தமிழக உறவுகளுக்கு என்னுடைய பணிவான ஒரு வேண்டுகோள் என்னன்னா, ஹிந்திக்காரனை வெளியேறு, ஹிந்திக்காரனை வெளியேறு, எங்க வேலையை பறிச்சுட்டான் அப்படின்னு நாம போராடுறது சரிதான். ஆனால் அந்த இடத்த அந்த ஹிந்திக்காரனை வெளியேறு அப்படிங்கிற முழக்கமிட வச்சதே நம்மளுக்கு நம்மளே வச்சுக்கிட்ட சூனியம்தான். ஏன் அப்படின்னாக்க, இன்னைக்கு பெரிய பெரிய ஓனருங்கள்ட்ட நம்ம வந்து அதை பத்தி நான் ஒரு விஷயத்த கேட்கும் பொழுது அவங்க சொல்ற தரப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆமா ஒரு நாளைக்கு வேலைக்கு வராங்க, அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டு நாளைக்கு குடிச்சிட்டு லீவ் போட்டுறாங்க, அதுக்கப்புறம் திரும்ப ரெண்டு நாளைக்கு வராங்க, அப்புறம் நாலு நாள் லீவ் போட்டுறாங்க, என்னுடைய வேலை தானே பாதிப்படையுது. ஒரு நேரத்துல இப்படியா இருந்தது, இப்பெல்லாம் வந்து யாரும் அந்த அளவுக்கு ஈடு கொடுத்து வேலை செய்யறது கிடையாது, சும்மா வந்தா ஏதோ சம்பளம் வருதா போகுதா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கிறாங்க, என்னுடைய வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ஆனா முடிஞ்ச பாடு இல்லை அப்படின்னு ஒரு தரப்பினர் குற்றம் சாட்டுறாங்க. இப்போ இருக்கிற இடத்த சரியா வந்து பயன்படுத்தாது யாருடைய தவறுன்னு பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய தவறு தான். இருக்கிற இப்ப எட்டாயிரம் சம்பளத்துல ஒரு வேலை இருக்கு, நம்ம ஆளுங்க யாரும் போய் செய்ய மாட்டேங்கிறாங்க. அதுல வந்து வேறு ஹிந்திக்காரன் வந்து வேலை செஞ்சானாக்கா அது ஓகே ஆயிடுது. அதே மாதிரி ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளம், பன்னெண்டு பன்னெண்டாயிரம் சம்பளம், பதிமூணாயிரம் சம்பளம், இந்த மாதிரி சம்பளத்துல போயிட்டு யாராவது வேலை பார்க்கணும்னா நம்ம வேலை பார்க்க மாட்டேங்கிறோம். அப்படியே வேலை பார்த்தாலும் ஒரு மாசம் ரெண்டு மாசம் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா செல்போனை வாங்கிக்கிட்டு அதன் மூலயமா வேற விதமா எதனா ஒரு சித்தரிப்புகளை சித்தரிச்சு விட்டுக்கிட்டு நம்ம வந்து ஜாலியா சந்தோஷமா இருக்கதான் பார்க்கணுமே தவிர, உரிய வேலையை பயன்படுத்திக்கிட்டு அங்க இருந்துகிட்டே அடுத்த ஒரு விஷயத்த வந்து நம்ம முன்னெடுத்து செஞ்சு நம்மளுடைய போராட்டத்தை தொடங்கணும் அப்படிங்கிற மாதிரி கிடையாது. இங்க வாழ்க்கை எல்லாத்துக்குமே போராட்டம் தான். அதனால கிடைக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்தணும்னாக்க நம்ம வாய்ப்பு அடுத்தவங்கள்ட்ட நழுவ விடப்படாதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் சொல்லிக்க விரும்புறது. சொல்றது சரியா தவறோ, என்னுடைய கண்ணோட்டத்தை சரிங்கிற மாதிரி தான் நான் சொல்றேன். பாக்குறவங்க ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமா தோணலாம். உங்களுடைய கருவை உங்களுடைய கருத்தையும் பதிவு பண்ணுங்க, நான் வரவேற்கிறேன். அவனுடைய மாநிலத்துல அவனுக்கு சரியான ஒரு வேலை கிடைக்கல, அவனுக்கு சரியான சம்பளம் இல்லைங்கிறதுனாலதான் இங்க வந்திருக்கிறான். இங்க வந்து பார்த்தாக்கா அவனுக்கு வெளிநாடு சம்பளம், நம்ம எப்படி வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சோம்னா ஆணு இருப்போமோ அது மாதிரி அவனும் இங்க வந்து ஆகா ஓஹோன்னு இருக்கிறான். அதனால நம்ம வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிட்டு மிச்சம் இருக்கிறத அவங்களுக்கு கொடுக்கலாம், தவறு கிடையாது. ஆனா நம்ம பயன்படுத்தாம அவங்க பயன்படுத்தினாங்கனாக்க நாம வந்தேரிகளா மாறுறதுக்கான ஒரு நிலைமை தான் இருக்கும். இதை பத்தின உங்களுடைய தாட்ஸ் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற வேலைகளை இளைஞர்கள் சரியா பயன்படுத்தினா நாம ஓரளவாவது இந்த போராட்டத்தை தொடர வேண்டிய நிலை ஏற்படாது. ஊதாரித்தனமா இல்லாம கொஞ்சமாவது குடும்பத்தை நினைச்சு அக்கறை எடுத்து செஞ்சீங்கன்னாக்க எல்லா வேலை வாய்ப்பும் நம்மளுக்கு போக மீதி தான் அவங்க எடுத்துக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையா இருக்கும். நாம கொடுக்குற மாதிரி இருக்கும். அவங்க எடுத்துக்கிறத விட நாம கொடுக்குற மாதிரி இருக்கும்.